ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் தமிழ் விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் அமரகவி அந்த பிரக்ஞை எப்படி செல்ஃப்லெஸ்ஸாக பாடி மோஷனில் மாற வேண்டும் அப்படின்றத பற்றி பல அருமையான தகவல் சொல்லியிருந்தார். இதன் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரக்ஞை என்பது அதுதான்ப்பா உணர்வு, awareness of the self. Awareness of the செல்ஃப்னா நம்ம வந்து சூஷ்ம சரீரத்தை பற்றியான ஒரு உணர்வு வரணும் நமக்கு. இப்போ மனிதன் என்னன்னா டிரான்சியன்ட் பாடின்னுவாங்க. மனிதனுடைய ஸ்தூல உடலை ஆங்கிலத்தில் டிரான்சியன்ட்னுவாங்க. டிரான்சியன்ட்னா தான் நிலையற்றது. ஏன்னா இந்த உடல் நிலையற்றது தானே, அது கால வெள்ளத்தில் உடல் காணாமல் போயிடும், திருப்பி வரும், திருப்பி காணாமல் போகும். இப்படி தான் நம்ம வந்து தொடர் ஓட்டம் ஓடின்னு இருக்கோம். வாழ்க்கை சக்கரத்தில் இடைவிடாத ஒரு தொடர் ஓட்டத்தை ஓட்டின்னு கிடக்கிறோம். அதனால தான் அந்த ஆங்கிலத்தில் அருமையாக ஒரு நிலையற்றது, உடல் என்பது நிலையற்றது, அது எப்போ வேணால் காணாமல் போயிடலாம், புரியுங்களா? அந்த நிலையற்ற அந்த உடலில் நிலையான ஒரு வஸ்து இருக்குப்பா, அழிவில்லாத ஒரு வஸ்து இருக்கு. அதை நீ உன்னுடைய உணர்வின் வழியா, பிரக்ஞையின் வழியா அடையாளம் காணலாம். அப்போது அதுக்கு நீ எப்படி இருக்கணும்? பற்றற்ற நிலையில இருக்கணும் அப்படின்றது தான் போன பகுதியில் பார்த்தோம். இந்த பற்றற்ற நிலைக்கு நம்ம நிறைய உதாரணம் நமக்கு புராணத்திலே சொல்லியிருக்காங்க, பல விதத்தில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பற்றற்றதுன்னு என்ன தெரியுங்களா? அதுக்கு சிறந்த உதாரணம் சொல்லணும்னா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், கௌதம புத்தர். அவர் எப்படி சீரும் சிறப்புமாக வாழ்ந்தார் என்பது நம்மெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதாவது ராஜபோக வாழ்க்கை அவருக்கு, எல்லா வகையான இன்பங்களும் இருக்குது, என்ன அளவற்ற செல்வம், ஆட்சி, அதிகாரம் எல்லாம் இருக்குது, இளமை எல்லாமே இருக்குது. அப்படி இருந்த அந்த புத்தர் தன்னுடைய உடல் வந்து நிலையற்றது என்பதை ஒரு கட்டத்தில் உணர்றார். ஏன்னா மரணம்ன்றது ஒன்று பார்க்குறாரு இல்லைங்களா? அப்போது இந்த உடல் நிலையற்றது தானே, இதுக்குள்ளே நம்ம வாழ்ந்து என்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவர் வந்து நாட்டை விட்டு ஓடிடுறார் இல்லைங்களா? விட்டு திறந்துட்டு ஓடுறார் எல்லாத்தையும். அப்படி துறந்துட்டு ஓடின அந்த புத்தரு கூட ஞானம் என்பது உடனடியாக கிடைத்து விடவில்லை. இதை நீங்கள் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் செல்ஃப்லெஸ்ஸாக போனார் பார்த்தீங்களா? அதாவது அந்த பற்றற்ற நிலைக்கு போனார் பார்த்தீங்களா? எல்லாத்தையும் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் ஒடுக்கம் காண வச்சார் பாருங்க. அந்த நிலையில தான் அவருக்கு அந்த ஞானம் என்பது உதயமாச்சு.
நீ எல்லாத்தையும் திறந்துட்டா மாத்திரம் ஞானம் அடைஞ்சிட மாட்டேன். இந்த உண்மையை நீங்கள் ஆழமாக சிந்திக்கணும். நம்ம கையில் இருக்கிற சொத்து சுகம் எல்லாம் திறந்துட்டு போனால் கூட உனக்கு ஞானம் வந்துடாது இல்லைங்களா? எப்போ வரும்னா இந்த உடலுடைய இயக்கம், இந்த உடலுடைய சலனங்கள், எவ்வளவோ விதமான சலனங்கள் இந்த உடலில் நடக்குது. அவையெல்லாம் ஒரு ஒடுக்கம் காணும் பொழுது தான்பா நீ வந்து உன்னிடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ரல் ஃபோர்ஸ், இந்த டிரான்சியன்ட் பாடின்றது நிலையற்ற இந்த உடலுக்குள்ளேயே ஒரு தெய்வீகமான ஒரு உடல் இருக்கு என்பதை அங்கே தான் நீ உணர்வின் வழியாக தான் கண்டுபிடிப்ப. உணர்வு தான், பிரக்ஞை தான் உனக்கு அதை உணர்த்தும். அதனால பிரக்ஞையை ரொம்ப முக்கியமானதாக சொல்கிறாங்க. அத்வைத விசாரங்கள்லாம் பிரக்ஞா தான் சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா நீ உணர்வின் வழியாக தான்ப்பா நீ தெய்வீக சக்தியெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட இருக்குது. நீங்கள் வடநாடு போனீங்கன்னா நிறைய சாதுக்கள் பார்க்கலாம், அகோரிகள்லாம் பார்க்கலாம். அகோரிகள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா முழுமையாக நிர்வாணமாக இருப்பாங்க. உடலில் ஒரு பொட்டு துணி கூட இருக்காது. ஆண்களும் இருக்காங்க, பெண் அகோரிகளும் இருக்காங்க. அதாவது எந்த ஒரு உடல் கூச்சன்றதே இருக்காது அவங்களுக்கு. அது மாத்திரம் இல்லை, அவங்க காடு மாடு மேடு அப்புறம் பனியிலே படுத்துப்பாங்க, உருகிய அதெல்லாம் யோக சித்திகள் எல்லாம். அப்போ கூட அவங்களால கூட அந்த பற்றற்ற நிலையை அடைய முடியாதுப்பா. புரியுதுங்களா? அந்த பற்றற்ற நிலை என்பது அந்த பிரக்ஞை வரணும் உனக்கு, அந்த உணர்வு வரணும். உணர்வு வந்தாதான் நீ அந்த பிரக்ஞை அந்த நிலைக்குள்ள. அந்த மாதிரி பார்த்தா எவ்வளோ பேர், கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த கங்கையில எல்லாம் புனித நீராடினாங்களே, அந்த மேடால பார்த்துருப்பீங்க. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் முயற்சியில் இருக்காங்க இல்லைங்களா, நிர்வாணமாக தான் இருக்காங்க. இன்னும் அந்த நிலைக்கு அவங்க போகலை. பற்றட்டுன்னு எல்லாத்தையும் ஒடுக்கும், உடலில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் ஒரு சில வினாடிகள் நிறுத்துகிற அளவுக்கு அவங்க இன்னும் அந்த நிலையை அவங்க அடையலை. அது வந்தால் தான் ஞானம் வரணும் போது நீ அதை அடைஞ்சு தானே ஆகணும். அதில் விதிவிலக்கு என்பது கிடையாது இல்லைங்களா? இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. இப்போ நம்மளே கூட நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த வாரணாசி மற்ற புண்ணிய கஷேத்திரங்கள்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, காமாக்கியா அந்த மாதிரிலாம் நிறைய இடம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடு, மனைவி, மக்கள், சுற்றம், சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் திறந்துட்டு அங்கே வந்து உட்காந்துருப்பான். புரியுதுங்களா? துறவரம் எடுத்திருப்பான் அவன். அப்படி துறவரம் அடைஞ்சிட்டு அது ஒரு நிலையே தவிர, துறவரம் என்பது ஒரு வாழ்க்கை முறையே தவிர அதனால நீ பற்றற்ற நிலைக்கு போயிட்டேன்னு சொல்ல முடியாது, செல்ஃப்லெஸ்ஸாக போயிட்டேன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் வரணும்னா நீ இந்த பயிற்சி முறைக்கு ஒன்று உட்படுத்திக்கணும், படிப்படியாக தான் நீ மேலே போகணும் அப்படின்லாம் சொன்னார் இல்லைங்களா அமரகவி. அப்படிலாம் போனாதான்ப்பா நீ அந்த எல்லாத்தையும் உடலில் இருக்கிற அனைத்தையும் நீ அடக்கி ஒடுக்கம் காண முடியும். அப்போ தான் நீ வந்து அந்த உடலுடைய எல்லா இதையும் நீ துண்டித்து அந்த சூஷ்ம சரீரத்தின் வசம் ஆழ்ந்து போயிருக்கணும். ஏன்னா உயிர் தான்ப்பா அறிவு. அந்த அறிவு கிட்ட போகும்போது தான் நீ ஞானத்தை அடைய முடியும் அப்படின்றது போன பதிவில் நமக்கு ரொம்ப அருமையாக அமர்கவி தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அது ஒன்று பார்த்தோம் நம்ம. It is to physically present to living present. இந்த லிவிங் ப்ரெசண்ட்டை நீ எந்த காலத்துலேயும் மறந்துடக்கூடாதுப்பா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா உனக்கு நினைவே போயிடுச்சுன்னா அப்புறம் நீ எதை அறிஞ்சு என்ன பிரயோஜனம்? உன் நினைவே இல்லை சார். ஒருத்தர் இருக்கார், தன் தேக நினைவே அழிச்சிட்டாரு. அவன் பக்கத்தில் கடவுள்னா கூட அவர் தான் கடவுள், அவர் தான் மகரிஷின்னு கூட அவனுக்கு உணர்வு முடியாது. ஏன்னா நினைவு இருந்தால் தான் அவர் யாருன்னு நீ கண்டுபிடிக்க முடியும். உனக்கு நினைவே இல்லைன்னா நீ என்னன்னு நீ தெரிஞ்சுப்ப. எண்ணமே இல்லாத ஒருத்தன் அது என்னன்றது எப்படி புரிஞ்சுப்பான்? யோசிச்சு பாருங்க, சரிங்களா? ஆகையினால நீ ஃபிசிக்கலாக இருக்கணும்ப்பா, புரியுங்களா? நீ அந்த அந்த நிலைக்கு போனால் கூட நீ திரும்பவும் உன் நிலைக்குள்ளே நீ வந்து பத்திரமா தங்க வேண்டும் அப்படின்றதான் சொன்னார். But momentarily discharge to personal bone system அப்படின்னா ஒரு சில வினாடிகள் நீ இந்த தேக நினைவை கடந்து அந்த தெய்வீக நினைவில் இருக்கணும். திரும்பி உன்னுடைய நினைவுக்குள்ளே நீ வந்து பத்திரமா அடங்க வேண்டும் அப்படின்ற தகவலாம் போன பதிவில் பார்த்தோம். It is intellectual அப்படின்றார். அதாவது இங்கே எதுப்பா அங்கே ஆழ்நிலைக்குரியதாக மாறுது அப்படின்னு பார்த்தா அதுதான்ப்பா உன்னுடைய புலனறிவு. ஐம்புலன்களால் நீ பெற பத்தியா, அதே தான்ப்பா அந்த இடத்துல ஆழ்நிலைக்குரியதாக மாறுது. அதை நீ வெளியில் புலன்கள் மேலே மேய விட்டனா அது புலனறிவாக இருக்குது, இந்திரிய ஞானங்களாக இருக்குது, பகிர் ஞானமாக இருக்குது. அதையே நீ திருப்பி உள்நோக்கி பாய வச்சேன்னா அது அந்தர்முகமாக போகுப்பா. இதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் எதுவும் உதயமாறதில்லை. இந்த செயல்கள் தான் அந்த நடைமுறை மாற்றம் என்பது நிகழும்போது அவ்வாறு நிகழ்கிறது, தெய்வீகத்துக்குரிய பண்புகளோட மாற்றி அமைக்கப்படுகிறது அப்படி சொல்றார். It is intellectual transcended beyond the body power of the transient in human system. Transient in human system என்ன? உன்னுடைய உடல் வந்துட்டு நிலையற்றது. உடல் வந்து அது வந்து தோன்றி மறையக்கூடிய தன்மையானது. ஒரு ஒருத்தருக்கும் ஆயுள் நிர்ணயம் இருக்கு இல்லையா? அந்த ஆயுள் நிர்ணயம் முடிஞ்சோன்னா ஆள் போய் சேர்ந்துடுறான் இல்லையா? இறுதி மூச்சுன்னு ஒன்று நிர்ணயம் பண்ணி பூமியில் அனுப்புகிறான். அது முடிஞ்ச உடனே அவன் போய் சேர்ந்துடுறான், சரிங்களா? ஆனால் மறுபடியும் நீ போய் சேர்ந்தா காணாமல் போயிட மாட்ட, திருப்பி இந்த பூமிக்கு வருவ, அந்த நினைவுகளோடு திரும்பி வருவ. அப்போ உன்னிடத்துல அழிவில்லாதது என்ன இருக்குது? அதான்ப்பா சூக்ஷ்ம சரீரம். அதுக்கு அழிவென்பதே கிடையாதுப்பா. அதான் ஆன்மான்னு சொல்கிறோம். ஆன்மாக்கு அழிவென்பதே கிடையாது. திரும்ப எப்படி சட்டையை மாத்துற மாதிரி, அதான் பகவத்கீதை தான் சொல்ற, சட்டையை மாத்துற மாதிரி பழைய சட்டை கிழிஞ்சு போச்சு சார், தூக்கி போட்டு புது சட்டை போட்டுக்கிறான். அதே மாதிரி இந்த ஆன்மாவுக்கு, ஏன்னா இந்த உடலுக்கு ஒரு வரன்முறை இருக்குது, அது வரைக்கும் தான் அது தாங்கும். அதெல்லாம் அதிகமாக இது ஆகி போச்சுன்னா, நஞ்சு போச்சுன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். திருப்பி நீ இன்னொரு புது உடலில் புது சட்டையை போட்டுக்கிற மாதிரி வர. இதுதான் பகவத்கீதை நமக்கு சொல்லுது இல்லைங்களா? அந்த அழிவில்லாத அந்த இடத்துக்கு போகணும்பா. அப்போது அந்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த புலனறிவு தான் தெய்வீக அறிவாக மாறுது. இதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் கிடையாது. எப்படி இந்த இந்திரிய ஞானங்கள், கள்ளப்புலன்கள், இது மண்ணுலக வாழ்க்கைக்கு இருக்கு. அதுவே ஞான இந்திரியங்களா மாறுதுன்ற இந்த 5 தான் அதுவாக மாறுறது. அப்போ அது தெய்வீக அறிவை ஊட்டுது. புரியுங்களா? இப்போ என்னன்னா, நீ இந்த வெளியில பாயறத நீ உள்நோக்கி திருப்பணும். யோகத்தை ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் விளக்கியாச்சு. அப்பா நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா. 5 புலன்கள் மேலே பாயுது, உன்னுடைய மனம் வந்து பாயுது. மனதுக்கு 5 வாயில் கதவுகள், அது வழியாக அது வெளியில் செதறி ஓடுது. அதை நீ கட்டுப்படுத்து. அது திரும்பும்போது அதை நீ அதை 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 வந்து முழுமையாக அதனுடைய செயல்களை நீ ரத்து பண்ணிட்டேன்னா, புரியுங்களா? அப்போது இந்த மைண்டு ஸ்டாண்ட் ஸ்டில்லாக நிற்கும். அப்போ வேறு வழி இல்லாமல் அது எங்கேருந்து உற்பத்தி ஆச்சோ அந்த இடத்துக்கே ஒன்று கொண்டு போயிடும். அப்போது அப்படி கொண்டு போகிற இடம் அது பிரம்ம ஞானத்துக்குரியது. அங்கே உன்னுடைய இதே புலன்கள் வந்து ஞான இந்திரியங்களாக மாறிடும். இந்திரிய ஞானம் என்பது மண்ணுலக வாழ்க்கை, ஞான இந்திரியங்கள் என்பது தேவலோக வாழ்க்கை. விண்ணுலகத்துக்குரிய வாழ்க்கை முறை என்னன்றதை நீ அங்கே கண்டுபிடிச்சிடும். இவ்வளோதான் சார், இதுதான் நீ பண்ண வேண்டியது, இவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், புரியுங்களா? இப்படி தான் அமரகவி ரொம்ப எளிமையாக நமக்கு விளக்குறாரு. இப்படி போகிறத அப்படி திருப்பி கொடுப்பா, புரியுங்களா? அதான் முன்பக்கம் மண்ணுலக வாழ்க்கை, மனிதனுடைய அந்த முகம், கை, கால், எருவாய், கருவாய் எல்லாம் முன்பக்கம் எல்லாமே கர்ம இதுக்கோசம் செய்யறது. இதே நீ உன்னுடைய பின்பக்கம் போயிட்டா அங்கே தெய்வீகத்துக்குரிய அனைத்து நிலைகளும் அடங்கியிருக்கு அப்படின்றது தான் முக்கியமான தகவல், சரிங்களா? அதான் டிரான்சியன்ட் நிலையற்றது. மனித உடல் என்பது நிலையற்றது, அது தற்காலிகம், தோன்றி மறையக்கூடியது. இது ஒரு காலம் இருக்கு, போயிடுது. பூமி எவ்வளோ கோடிக்கணக்கான வருஷம் இருக்கு இல்லையா, இன்னும் இருக்க தானே போகுது. இது எல்லாம் மாறப்போதானே, எப்போவுமே இருக்கு. அழிஞ்சா என்ன மறுபடியும் வரப்போகுது. அது சில பேர்லாம் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அழிஞ்சு அழிஞ்சா ஒரு அப்படிலாம் இல்லைப்பா. இந்த இந்த பிரம்ம சிருஷ்டி பிரபஞ்சம் என்பது இச்சா மாத்திரனே தோன்றியது, நினைச்ச உடனே எல்லாமே வந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த பூமி அழிஞ்சா என்ன, மறுபடியும் ஒரு நிமிஷத்துல மறுபடியும் இறைவன் உருவாக்கிடுவான், புரியுங்களா? அதுதான் சர்வ வல்லமைன்றது இறைவன்கிட்ட இருக்கிறதுன்றது அதுதான், அதை தான் குறிக்கும். இதே மாதிரி பூமியை உருவாக்கிடுவான், ஒரு க்ஷணம் ஆகாது, நினைச்சானே வந்துடுச்சுன்றாங்க. அந்த அறிவினுடைய அந்த விவேகம் என்பது கட்டுக்கடங்காதது. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து எல்லாமே உதயமாயிடும். அதனால அந்த மாயையில மாத்திரம் சிக்காதீங்க. போயிடும் நம்மளும் போயிடும், அப்புறம் ஒன்றுமே இருக்காது, காணாமல் போயிடும், எல்லாமே சூன்யமாயிடும்னு நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ எப்பவுமே இருந்த, நீ என்றும் இருந்தாய் என்றும் இருப்பாய், அவ்வளோதான். இதுக்கு அர்த்தம் தேடிக்கோங்க. நீ என்றும் இருந்தாய் என்றும் இருப்பாய், புரியுங்களா? தோன்றி மறையிறத நீ வந்து வந்து போவ, அவ்வளோதான் வித்தியாசம், புரியுங்களா? இப்படித்தான் இந்த பிரம்ம சிருஷ்டியோட படைப்பு தத்துவம் என்பது ஒரு சுழற்சியின் அடிப்படையில் நிகழ்ந்து கொண்டு வருகிறது, இடைவிடாமல் நிகழ்ந்து கொண்டு வருகிறது. Whilst in deep nishta, those notes have prevailed in Amarkavi.
அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி உன்னுடைய இன்டலெக்சுவல், உன்னுடைய புலனறிவினால் பெறப்பட்ட அந்த அறிவானது ஆழ் மனதுக்குரிய நிலைகளாக மாறும் பொழுது, மாறும்னா பயிற்சி முறையில் அப்படி நீ அதை மாற்றி அமைக்கும் பொழுது தெய்வீக ஞானத்துக்குரியதாக மாறுது இல்லையா? அப்போ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அந்த விஷயங்கள்லாம் ஆத்ம போதனைகளாக மாறுது. நிஷ்டையில் ஆத்ம போதனைகளாக மாறுது. நிஷ்டைன்னு என்ன தெரியுங்களா? ஐம்புலன்களை வந்து அடக்கிறது, அல்லது ஐம்புலன்களை செயலும் ஒரே நேர்கோட்டில் பாயும்போது அது ஏகாகிரக சித்தம் அப்படின்னு அடையப்படுது. அதுதான் நிஷ்டைக்குரிய லட்சணம். நிஷ்டைன்னா இதுதான், தவம் கிடையாது, புரியுங்களா? இது நிஷ்டை என்பது வேற. நிஷ்டை என்பது ஐம்புலன்களையும் ஒடுக்கம் காண செய்வது, அல்லது ஐம்புலன்களையும் ஒரே நேர்கோட்டில் பாய செய்வது. அதுக்கு பேர் தான் நிஷ்டைன்னு பேர். அந்த நிஷ்டை இந்த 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 ஆழ் மனதுக்குரிய புலனறிவு மாறும் பொழுது, புரியுங்களா? அந்த நிஷ்டையிலே நீ ஆழமாக இருந்தேன்னா அங்கே உனக்கு ஆத்ம போதனைகள் வருதுப்பா, ஆத்மாவுடைய போதனை வருது. அது மூலியமாக தான் அப்படிப்பட்ட ஆத்ம போதனைகள் தான் அமரகவி பிரம்மஞானின்னு அறியப்படுகிறார். அது மட்டும் இல்லைப்பா, அங்கே தான் அவருக்கு வந்து இந்த வேத உபனிஷத் காலத்தில் எப்படி மகரிஷிகள் வந்து இறைவனுடைய திருவாக்க மந்திர ஒலிகள் வடிவில் வாங்கினார்களோ அதே மாதிரி தான்ப்பா வாங்கியிருக்கார். அவங்களுக்கு செய்யுள்ளாக வந்தது, பாடல்களாக வந்தது. ஆனால் அமரகவிக்கு உரைநடை வடிவில் வந்தது. புரியுங்களா? இப்போ நம்ம படிக்கிறதெல்லாம் உரைநடை தானே, நேரடியாக சொல்கிற மாதிரி. அதுதான் இந்த காலத்துடைய மிகப்பெரிய ஆச்சரியம். இது வந்து பல பிரம்மஞானிகளுக்கே இது வந்து ஆச்சரியத்தை உண்டாக்கியிருக்கான். இப்படி கூட கலியுகத்தில் ஒரு உரைநடை வடிவில் இறைவனுடைய திருவாக்கு சாதாரண நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியே கூட பேச முடியுமா, அப்படி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு ஆச்சரியம் படுறப்ப ஆச்சரியம் அடைய அமரகவியினுடைய அந்த அந்த எல்லையில்லாத தெய்வ பக்தி, பரபக்தி இதெல்லாம் பார்த்து பிரமிப்படைகிறாங்க. புரியுங்களா? இப்படி கூட ஒரு ஞானம் வந்து இந்த கலியுகத்துடைய முடிவு காலத்தில் வந்திருக்கே அப்படின்றது அவங்களுடைய இது வியப்பு. It is, அதான் சொல்றார் அமரகவி பிரம்மஞானி as with Vedic and Upanishad seers. அவங்க எப்படி வேத உபனிஷத் காலத்தில் பெரிய மகரிஷிகள்லாம் இருந்தாங்க, அவங்க பெரிய பெரிய உண்மைகளை கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த காலத்துலையும் இப்படிதான்பா நிஷ்டையின் வழியாக போய் தன்னுடைய ஆத்ம போதனைகளை பற்றி இதெல்லாம் மாற்றி அமைச்சார். It is self transcendence, அதாவது சுயமாக அவரே அந்த ஆழ்நிலைக்குள்ளே போகிறார். இது வந்து எங்கேயோ இது பண்ணது இல்லை, அவர் வந்து கையை வச்சு மேலே தூக்கி விட்டதெல்லாம் கிடையாது. தானே தன்னுடைய சுயமுயற்சியிலே தானே தன்னுடைய ஆத்மனை நம்பி போனது, புரியுங்களா? அந்த சூக்ஷ்ம சரீரம் ஒன்று இருக்குது, அதை நம்ம எட்டி பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த தீராத வேட்கையோட போனார் இல்லையா, அதுதான் self transcendent pragya limitations to matter bound system, lower sense. அதாவது இந்த மனிதனுக்கு பிரக்ஞை இருக்குது, ஆனால் அதெல்லாம் லோயர் சென்ஸாக இருக்கும். லோயர் சென்ஸ்னால் அது வந்து அறிவினுடைய கீழ்ப்பட்ட நிலை இருக்குது. மனிதனுக்கு அறிவினுடைய கீழ்ப்பட்ட நிலை என்பது சித்தத்துடைய மூன்று சூழ்நிலைகளை குறிக்கும். ஜாகிரதம், சொப்னம், சுசுப்தி, இதெல்லாம் ஜடம் சம்பந்தப்பட்ட அறிவு தான் அதெல்லாம். அதில் நீ எவ்வளோ பெரிய மேதாவி, அறிஞ, பெரிய கித்தாப்பாக இருந்தால் கூட அதெல்லாம் சாதாரண இதுதான்ப்பா. அந்த லெவல்லே நீ இருந்தால் கூட அதிலிருந்துனே நீ முயற்சி பண்ணால் அந்த பிரக்ஞையோடைய லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் தாண்டலாம்ப்பா. அது உனக்கு கொடுக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீ தாண்டி பேரறிவுக்குரிய நிலைக்குள்ளே நீ ஆழமாக ஆழ்ந்து போகலாம் அப்படின்றது தான் அமர்கவி நமக்கு சொல்கிறார். 4 stages of self evolve. இப்போ என்ன சொல்றாரு அப்பா, இந்த செல்ஃப் எவால்வ் அதாவது உன்னுடைய சுய பரிணாம வளர்ச்சின்னு இருக்கு இல்லையா? பரிணாம வளர்ச்சியில் மனிதனுடைய சுய முயற்சின்னு இருக்குது, புரியுங்களா? அந்த சுய முயற்சியினுடைய அடிப்படையில் நீ பரிமாண வளர்ச்சியில் அடையணும்னா அதுக்கு 4 நிலைகள் வகுக்கப்பட்டிருக்குப்பா. 4 நிலைகள் மூலியமா சுய பரிமாணம் மூலியமா நீ மேலே நோக்கி வரலாம்பா. பரிணாம வளர்ச்சி என்பது மனிதன் உடல் ரீதியான வளர்ச்சியை கண்டுட்டான், புரியுங்களா? இவ்வளோதான். ஒரு மனிதன்னா எப்படி இருப்பான் உங்களுக்கே தெரியும். 6 அடி உயரம் இருப்பான் உதாரணத்துக்கு, 70 கிலோ எடை இருப்பான். இப்படி தானே, 2 கை 2 கால் 2 கண்ணு 2 மூக்கு, இதுதானே மனிதனோட தோற்றம். இது மாறுதா? மாறுறது இல்லை இல்லையா? இதுக்குன்னு உனக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் முளைக்காது, புரியுதுங்களா? இவ்வளோதான். நீ வந்து படைப்பினுடைய உச்சக்கட்ட சிகரன்றது மனித இனம், அதை நீ எட்டி பிடிச்சிட்ட. இப்போ நீ அடுத்தது என்னப்பான்னா நீ அறிவுல மேன்மை காண வேண்டும்பா. உன்னுடைய முதல்ல அந்த 6ஆம் அறிவு கூட பாதியில் தொங்கின்னு கிடக்குது. நீ 6 அறிவு வந்துட்ட, ஆனால் அதில் நீ ஒன்றும் முழுமை காணல, அதை வளர்ச்சி பெற வைக்க வேண்டும். 6ஆம் அறிவு வளர்ச்சி பெற்ற பிறகு நீ அடுத்த கட்ட நிலைன்றது 7ஆம் அறிவுன்னு இருக்கு, அதை நோக்கி உன்னுடைய பயணம் இருக்கணும். அதுக்கு 4 நிலைகள் ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் வகுக்கப்பட்டிருக்கிறது அப்படி சொல்ற. அது என்னன்றதை அமர்கவி சொல்றார். 4 are the stages of self evolve. Self எவால்வ்னா உன்னுடைய சுய முயற்சிப்பா. உன்னுடைய சுய முயற்சின்னு எதைப்பா குறிக்கிறாருன்னா, இது எங்கேயோ போய் தீட்சை வாங்கின்னு உட்காந்துன்னு இருக்கிற கதை கிடையாது, புரியுதுங்களா? ரொம்ப பேர் தீட்சை தீட்சைன்னு சொல்லி சுலபமாக அதை அடையணுன்ற ஒரு திட்டம் போடுறாங்க. அவர்கிட்ட போனால் நமக்கு தீட்சை கிடைக்கும், தீட்சை அவர் தீட்சை கொடுத்தாலே நம்ம வந்து யோகத்தில் பெரிய ஆள் ஆயிடலான்றார்.
அப்படிலாம் கிடையாதுப்பா. செல்ஃப் எவால்வ் என்பது நீ தான்ப்பா முயற்சி பண்ணணும். உனக்கு பசிச்சா நீ தானே சாப்பிட்ற, உனக்கு பல உன் குரு வந்தால் சாப்பிட்றாரு, இல்லை உனக்கு கஷ்டம் வந்தால் நீ தானே அனுபவிக்கிற, உன் குரு வந்து அனுபவிக்கிறது இல்லை இல்லையா? அது மாதிரி தான்ப்பா எல்லாம். ஏன்னா உன் முதுகில் தனிப்பட்ட ஜீவன் ஒரு முதிரை குத்திருக்கான்ப்பா. நீ தான்ப்பா பசிச்சாலும் நீ தான் ஆகணும். வாழ்க்கையில் துன்பம், துயரம், சோகம், சோதனை எது வந்தாலும் நீ ஒருத்தன் தான் அதை வந்து சந்திக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது ஆன்மீகத்துலேயும் நீ தான்ப்பா தனியாக போய் தான்ப்பா எல்லாத்தையும் செய்ய வேண்டும். நீ தான் பயிற்சிக்கு வந்து முயற்சி செய்ய வேண்டும். நீ மெனக்கெட வேண்டும். பயிற்சி முறைகளுக்கு நீ மெனக்கெட வேண்டும். அதை அபியாசிக்க வேண்டும். இடைவிடாமல் அதை நீ முயற்சி பண்ண வேண்டும். செல்ஃப் எவால்வ்ன்றது அதை தான் குறிக்கும். அப்படி வந்தால் நீ சுய பரிமாண வளர்ச்சியில் நீ முன்னேற்றம் காண முடியும். நீ எந்த அளவுக்கு அதில் உழைக்கிறியோ அந்த அளவுக்கு நீ அறிவில் வந்து மேன்மை காண்ப. இதுதான் அமர்கவி நமக்கு வலியுறுத்துது. அதுக்கு 4 நிலைகளை வகுத்து சொல்றார். இந்த 4 நிலைகள் மூலியமா உன்னுடைய சுய பரிமாணத்துக்கு, சுய பரிமாண அறிவினுடைய நிலைகளை நீ மேன்மை காண. அதுக்கு மனித பிரிவு உனக்கு கொடுக்கப்பட்ட நோக்கமே அதுதான். நீ அறிவில் முன்னேற்றம் காணத்துக்கு தான் உனக்கு மனித பிரிவு கொடுத்தான். அதுக்கு என்ன சார் பண்ணால் அது பயிற்சி முறைகள் இருக்குப்பா. அமர்கவி வகுத்து கொடுத்தா அமர்கவிக்கு இறைவன் சொன்னார், இறைவன் அதுலேருந்து வாங்கி நமக்கு சொல்லியிருக்கார், அவ்வளோதான். இது என்னமோ இது தனிப்பட்ட கருத்துன்னு நினச்சிக்காதுங்க. இந்த வழிமுறைகள்லாம் எப்படின்றது சொல்கிறார், புரியுங்களா? அதான் நம்ம Sodasakalaiயோட மர்மத்திலே விளக்குனார் இல்லைங்களா? நீ பேச்சின் வழியாக போனால் அதுக்கு இருக்கிற 5 ஸ்டெப்பு என்ன உட்பிரிவுகளுக்கு, நீ எண்ணத்தின் வழியாக போகும்போது அந்த விஸ்வம் தேஜசம் பிராக்யன் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அது வழியாக போய் நீ எப்படிப்பா பிரம்மரூபம் என்கின்ற துரியா நிலையை எட்டி பிடிக்கிறதுன்னு சொன்னார். எல்லாமே அந்த Sodasakalaiயோட மார்க்கம் தான். அதே மாதிரி புலன்கள்னால் அது சோமன்லேருந்து போகுது. சோமன், சோமக்கலை, சந்திரகலை, அப்படியே படிப்படியாக போய் அந்த பூர்ண சந்திரிகா யோகம்ன்ற நிலையை எட்டி பிடிக்கிற. அப்போது ஆக மொத்தத்தில் இந்த Sodasakalai என்பது மிகவும் மர்மம் நிறைந்தது. அது முழுக்க முழுக்க உன்னுடைய விசுத்தி சக்கரத்தை தாண்டி இருப்பான். இந்த உண்மை இதுவரை யாருமே தொட்டு சொன்னதில்லைப்பா. நீ யோகம் புத்தத்தை டக்கு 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 மேலே தூக்கி போய் எங்கேயோ உட்கார வச்சிடுறாங்க, புரியுதுங்களா? நீ அங்கெல்லாம் போய் ஒன்றும் சூன்யத்தில் தான் உன்னை ஒடுங்கிறதுக்கு வழியை காண்றான், புரியுதுங்களா? சூன்யத்தில் போய் உட்காந்துக்கோப்பான்றான், புரியுதுங்களா? யாருமே நீ அறிவு பெற வேண்டும், ஞானம் பெற வேண்டும், நீ யோகத்தில் அடுத்தடுத்து முன்னேற வேண்டும், அப்படி அதுக்கு என்ன வழிமுறை என்று அமர்கவி தவிர யாருமே சொன்னதில்லைங்க. முக்கியமாக அந்த விசுத்தி சக்கரத்துடைய மேன்மைகள். விசுத்தி சக்கரம் வேற, Sodasakalai வேற கிடையாது. ஏன்னா அந்த விசுத்தி சக்கரம் தான் எண்ணத்துக்கு 16 நிலைகள் அதில் தான் வகுக்கப்பட்டிருக்கு. 16 dimensions of thought. அதே மாதிரி 7 dimensions of human mind என்பது ஒன்று இருக்குது. 16 நிலைகள் இருக்குது எண்ணத்துக்கு. அதுதான் விஸ்வம் தெரிஞ்சு 5 5 கலையாக சொல்லின்னு இருந்தார் இல்லைங்களா? அதுதான். அது வழியாக நீ எப்படி போய் எண்ணத்தின் வழியாக எப்படிப்பா நீ மேன்மை காண வேண்டும். அதனால் அந்த Shodasakalaயில ரொம்ப அருமையான மார்க்கங்கள்லாம் கொடு. இன்றைய காலகட்டத்தில் சொல்கிறதுக்கு ஆளே இல்லை சார். யாருமே இதை பற்றி எங்கேயாச்சும் இந்த புக்கில் எழுதியிருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது சொல்லியிருக்காங்க Shodasakalaன்னா என்ன பண்ண ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா அவன் சமஸ்கிருதத்தில் இல்லாததெல்லாம் சொல்லி உட்காந்துருப்பான். அதெல்லாம் நமக்கு பயன் தராது. டைரெக்டாக இந்தப்பா இப்படி தான்ப்பா இருக்கு, இது பற்றி தெரிஞ்சுக்கப்பான்னு யாராவது சொல்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க நீங்கள். அதனால் இது தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. Shodasakalaன்னா என்ன, அது எதை மையமாக வச்சிருக்கு, அதுதான்ப்பா அந்த விசுத்தி சக்கரத்தினுடைய மேன்மைப்பா. இந்த காலகட்டத்தில் விசுத்தியை தாண்டணும் தான் எல்லாம் நினைக்கிறானே தவிர விசுத்தியில் உட்காரணும்னு நினைக்கிறதே கிடையாது. கொஞ்சம் யார வேணா எந்த yoga கிளாஸ்ல வேணா போய் பாருங்களேன், உங்களுக்கு தூக்கி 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 அப்படியே அங்கே உச்சிக்கு தான் உட்கார வைக்க ட்ரை பண்ணுவான். தூள் தூளாக போயிடுவாங்க அங்கே போனான்னா. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கபாலத்தில் போனால் சுக்கு நூறை வச்சு காரணம் போட்டான்னா அது மாதிரி தான் ஆகிடும் கதை. புரியுதுங்களா? அதெல்லாம் விபரீத விளையாட்டு. அதெல்லாம் மூச்சின் அடிப்படையாக போனால் அப்படி தான் அங்கே போய் தான் இல்லாத விபரீதங்களெல்லாம் சந்திக்க நேரிடும். புரியுதுங்களா? அதான் அமரகவி பலவிதமான எச்சரிக்கையை நமக்கு கொடுக்குறாரு. அப்படியெல்லாம் போய் ஏடா கூடமாக மாட்டிக்காதீங்கப்பா, நீ இந்த விசுத்தியோட பயிற்சி முறைக்குள்ளே வாங்கப்பா. அதில் பல விஷயங்கள் இருப்பா. பேச்சின் வழியாக மேன்மை காண்றது எப்படி? பேச்சினுடைய நாலாவது நிலையை தொடர்றது தான் விசுத்தி சக்கரத்துடைய ஒரு சப்ஜெக்டு. இன்னொரு சப்ஜெக்டு எண்ணத்தின் வழியாக அந்த 16 டைமென்ஷன் தாண்டி எப்படி நீ பூர்ண சந்திரிகா போகிறதுன்னு. இன்னொன்று என்னென்னா இந்த புலன்கள் வழியாக போகிறது. புலன்கள் இது இந்த மூணு தானே முக்கியம் ஒன்று. அதில் அந்த புலன்கள் ஏன்பா முக்கியம்னா, புலன்களை கண்கள் ரொம்ப முக்கியம். காரணம் என்ன, அது மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குது அதில், புரியுங்களா? காந்த சக்தி ஆற்றல் இருக்குது, மின்காந்த ஆற்றல் இருக்குது, அணுசக்தி பேராற்றல் மிக்கது. நீ அது வழி அதை பிடிச்சாதான்மா நீ இந்த புலன்களின் செயல்கள் எல்லாம் அடக்கி வெற்றி காண முடியும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவல் நம்ம போன பதிவில் பார்த்தோம். சரி, இப்போ என்ன பார்ப்போம்? 4 stages of self evolve அப்படின்னு. அதாவது மனிதனுடைய ஆன்மீக முன்னேற்றம், சுய முன்னேற்றத்திற்கு 4 வகையான நிலைகள் வகுக்கப்பட்டிருக்கு. நீ அந்த 4 நிலையில் நீ ஒன்றா நீ கடந்து போனேன்னா அப்போ நீ 7ஆம் அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய நிலைக்கு நீ உயர்ந்து விடுவாய் அப்படின்னு தான் சொல்ற. The four are the stages of self evolve into that mighty reorientation of cosmic self placement. Self placement, அங்கே நீ போய் கரெக்டாக எங்கே நீ பிரபஞ்சத்தில் உட்காரணுமோ அந்த இடத்துல பர்ஃபெக்டாக போகணும். இந்த நாலு நிலைகள் நீ தாண்டிட்டேன்னா நீ இந்த பிரபஞ்சத்துடைய அந்த பேராற்றலில் எங்கே போய் கரெக்டாக ஃபிட் ஆகணுமோ அங்கே போய் ஃபிட் ஆகிடுவப்பா அப்படின்ற தகவலோட இன்றைய பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.